இப்போ உடம்பு சரியில்லை, தொப்புள் கீழே மயக்காச்சு ஊந்தினா உன் டாக்டர் காப்பாற்றிடுவார் அவனை. நான் கேட்ட பிறகு கொடுக்க வேண்டியது தான் உன்னுடைய பொறுப்பு.
ஈவினிங் ஒரு செவன்
எல்லா நாளும் சைன் போட்டு வச்சிருக்கேன்.
உங்க வீட்டில் அடிக்கடி பவர் கட் பிரச்சனையா? அப்போ இன்வெர்டர் பொருத்தி பவர் கட் பிரச்சனையிலிருந்து மீளுங்க. மீஞ்சூர் சுப்ரீம் பவர்டெக்கு கால் செய்து உங்கள் வீட்டில் குறைந்த செலவுல இன்வெர்டர் பொருத்தி தடையில்லா மின்சாரத்தை பெற்றிடுங்க. மேலும் விவரங்களுக்கு nine eight four double zero one two zero double eight மற்றும் double eight two five nine seven three two double three என்ற எண்ணுக்கு கால் செய்யவும். சுப்ரீம் பவர்டெக், மீஞ்சூர் காவல் நிலையம் எதிரில். நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.
Leave வர சொன்னால் உடம்பு சரியில்லை வரல.
இல்லை இல்லை, இந்த ஆள் தான் உட்காந்து எப்போ வந்துருக்கு பிரச்சனை ஆகுதுன்ற ஒரு நாள் வந்து உட்கார சொன்னாங்களா? அவனை தானே உட்கார வச்சு ஓட்டின்னு இருந்தார். ஏம்மா சொல்லுமா, இப்போ உடம்பு சரியில்லை, தொப்புள் கீழே மயக்காச்சு ஊந்தினா உன் டாக்டர் காப்பாற்றிடுவார் அவனை. நம்பிக்கை இருக்கா உனக்கு? சொல்லு. நம்பிக்கை இருக்குது, அவர் காப்பாற்றிடுவார் உன்னை. காப்பாற்றலைன்னா அந்த மாதிரி காப்பாற்றுனால தான் நாங்கள் வந்து நின்று இருக்கிறோம். முன்னாடி வரும்போது நீ இல்லையம்மா, இங்கே வேற ஒரு ஆள் தானே உட்காந்துருந்தாங்க. எங்க இருந்தா
Nine four nine two nine four one four
இப்போ எனக்கு கொஞ்சம் ஜெராக்ஸ் சர்டிஃபிகேட் சார், ஒரிஜினல்ஸ் எங்க? இதை நான் நீங்கள் இல்லைன்னே சொல்லுவேன்.
என்ன கிளினிக் வரணும்னு சொன்னாங்க. Abubakkar Siddiqui.
Yes, this is certificate.
இப்போ அதை காமிக்கிறீங்க.
நம்ம டியூட்டி டாக்டர் மேம் இங்கே வேலை செய்கிறவங்க. ஆக்சுவலி இன்றைக்கி லீவ் ஆக்சுவலாக டாக்டர், அதனால தான் நாங்கள் மார்னிங் இல்லை. இது சாரோட ஃபோன் நம்பர் தான்.
இது எத்தனை நாள்?
இப்போ டூ டேஸாக வரல மேம். அட்டண்டன்ஸ் மெயின்டைன் பண்ணுறோம். அட்டண்டன்ஸ் காமிங்க. உங்கள் அட்டண்டன்ஸ் தனியாக அட்டண்டன்ஸ் லைக் உங்கள் ரெகுலர் இது அட்டண்டன்ஸ் மேம்.
இல்லை இல்லை,
உங்கள் சைன் பண்ணுற இதுதான். எவ்ரி மந்த் எவ்ரி அவங்களோட டைமிங் அவங்க ஈவினிங் ஒரு seven.
நான் கேட்ட பிறகு கொடுக்க வேண்டியது தான் உன்னுடைய பொறுப்பு.
Yes ma'am, sir
எனக்கு நீ இது இது நான் நாங்கள் போயிட்டு நான் இங்கே வந்தேன், நீ அப்போ
close copy
இல்லையே, இது த்ரோட் நடந்துன்னு இருக்கு இது. ம் எல்லா நாளும் சைன் போட்டு வச்சிருக்கேன்
ஆ சரி மேம்.
இல்லை, அப்படிதானே
நீங்கள் வாங்க, பர்மிஷன் வேணும்னா வாங்க.
சார்? எல்லா நாளும் சைன் போட்டிருக்கா இல்லையா சார்? இதுலேருந்து என்ன சார் தெரியுது? இது நீங்கள் போட்ட சைன் சார், நமக்கு தெரியும் சார். இல்லை ஒரு மொத்தமாக உட்கார வச்சு போட வச்சுருக்கு சார். அப்படி போடக்கூடாது சார். நாற்பத்தி ரெண்டு மணி நேரம் வேலை செஞ்சேன்னா அவனுக்கு ஒரு நாள் ஜாப் கொடுக்கணும். அவனால் இப்படி செய்ய முடியாது வேலை. இது எவ்வளோ துபாக்கூர் இதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியாதுங்களா? இதை காமிச்சிட்டிங்கன்னா பர்ஃபெக்டா சார் எல்லாமே. ம் ஜான்சின்னு எழுதியிருக்கீங்க. யார் ஜான்சி? அப்புறம் பின்னாடி அந்த பயோமெடிக்கல் வேஸ்ட் பார்த்தோம்ல,
ஆமாம், வீடு.
எல்லோ டின்ல
ஆ அப்படியே இருங்க மேடம். மேடம் அப்படியே இருங்க, அப்படியே அப்படியே இருங்க.
அந்த நடு இதுக்கு தான் வைக்கணும்.
நீங்கள் புது லேப்டாப் கம்ப்யூட்டர் வாங்க போறீங்களா, இல்லை உங்கள் லேப்டாப் கம்ப்யூட்டர் சரி செய்யணுமா? மீஞ்சூரில் இருக்க ஸ்மார்ட் சிஸ்டம்க்கு கால் பண்ணுங்க. Zero double four two seven nine three five eight zero three, mobile double nine six two one nine four zero double two.